ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு ஜாலியான நேரத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். நம்ம எப்போதுமே வந்து இந்த மாதிரி கிச்சன், இந்த மாதிரி வீட்டு ஹோம் ஹோம் கிளீனிங் அது இதுன்னு சொல்லிட்டு நமக்கு டைம் வீட்டில் இருக்க பெண்களுக்கு இப்படி தான் போகுது. நம்ம வந்து எதாவது வேலையுமே கொண்டு இது பண்ணிக்கிட்டு செஞ்சாலுமே சில நேரம் நமக்குமே கொஞ்சம் போர் அடிக்க தான் செய்யுது. டிவி பார்க்குறது இப்போ வீட்டில் இருக்க பெண்களுக்கு ரொம்பவே இதுவாக தான் இருக்குது. நம்ம அதையே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு இதாக தான் இருக்கும் இல்லையா, போர் அடிக்கிற மாதிரி. அந்த நேரத்தில் வந்து நம்ம தெருவில் இருக்க நாய்க்குட்டிக்கிட்ட விளையாடுறது போகிறது இப்படி. அந்த இப்போ அந்த காலத்துலலாம் வந்து அதாவது முன்ன நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போதெல்லாம் நம்ம வீட்டிலே வந்து ஆடு மாடு கோழி இதெல்லாம் வந்து நம்ம தேவைக்காகவும் வளர்த்தோம், ஒரு புண்ணியமுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டம்லாம் இப்போ இருக்கிற வந்து நம்ம நகரத்தில் அதாவது டவுனில் இருக்கிற மாதிரி இருக்கும்போது இதெல்லாம் வந்துவே ரொம்ப குறைஞ்சிருச்சு இல்லையா. இப்போ வந்து இந்த மாதிரி தெருவில் இருக்க நாய் இந்த மாதிரி வீட்டில் வாங்கி வளர்க்குறவங்களும் சில பேர் வளர்க்குறாங்க. அதுக்கு தனி கவனிப்புலாம் பண்ணி, அதை விட நம்ம தெருவில் இருக்கிற நாய்க்குட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நம்ம ஒன்றும் அவ்வளோவா செலவுலாம் பண்ண போகிறது இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற மீதி சாப்பாடு தான் கொடுக்க போகிறோம். அதை போட்டாலே அது நம்மக்கிட்ட வந்து விளையாண்டுக்கிட்டு நமக்கு வீட்டு காவலாகவும் அது இருந்துகிட்ருக்கு. இதுக்கு வந்து நம்ம அதிகமாக செலவு பண்ணவும் தேவையில்லை, நம்ம பராமரிப்பும் தேவை கிடையாது. நம்ம எங்கன்னா வெளில போயிட்டு வந்தாலும் நம்மக்கிட்ட விளையாட அப்புறம் வந்து நமக்கு பொழுதுபோக்காகவும் இருக்குது இல்லையா. அதனால தான் சரி இந்த இதை இப்போ வந்து இது குட்டி எங்கள் வீட்டில் வந்து இந்த ஷார்ட்ஸில் வந்து இந்த நாய்க்குட்டி நான் போட்டிருப்பேன் க்யூட்டின்னு சொல்லிட்டு, அதுதான் இப்போ வந்து குட்டி போட்டிருக்கு. அது ஆறு குட்டி கிட்டே போட்டிருந்தது. அதில் வந்து ரெண்டு குட்டி, ஒரு குட்டி யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க. ஒன்று எங்கன்னு தெரியல, இன்னும் சுற்றிக்கிட்டு விளையாண்டுட்டு இருக்கோம், மாற்றி மாற்றி போயிட்டு வந்துக்கிட்டோம். இது வந்து ஒரு நல்ல இதாக தான் எங்களுக்கு பொழுதுபோக்காகவும் இருக்குது, ஒரு புண்ணிய காரியமும் கூட தானே. நம்ம வந்து வேறு என்ன நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், மனிதர்கள்லாம் சாப்பாடு வாங்கி தரோம், இது பண்ணுறோம், நிறைய அந்த விசேஷ நாள்லாம் போயிட்டு இவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தா நல்லது, இதை செய்யலாம் அதை செய்யலாம்லாம் நம்ம செஞ்சிட்ருக்கோம். இதுவும் வந்து ஒரு புண்ணிய இதுதான் சொல்லுவாங்க, காரியம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் நம்ம வீட்டில் சர்வசாதாரணமாக இதை வந்து நம்ம விளையாடும்போது கொள்ளும்போதெல்லாம் பார்த்துருக்கோம். நம்ம அம்மா வந்து நமக்கு சாப்பாடெலாம் கொடுக்கும்போது நம்ம ஊட்டி விடும்போது சின்ன வயசுலாம் பார்த்திங்கன்னா நாய்க்குன்னு சொல்லிட்டுனே கடைசி உருண்டையே போடுவாங்க. நான் நிறைய இதில் பார்த்துருக்கேன், அந்த மாதிரி எங்கள் வீட்டிலே பார்த்துருக்கேன், அக்கம் பக்கத்துலேயும் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படிலாம் கிடையவே கிடையாது. எப்போ பார்த்தாலும் அதுவும் தெருநாயை பார்த்தா எல்லோரும் விரட்டவும் அடிக்கவும் தான் இதுவாக இருக்காங்க. பக்கம் பக்கத்துலேயும் நாங்களே பார்க்குறோம், அவங்க தேவைக்காக எல்லாம் விரட்டுறதும் அடிக்கிறதும் இப்படி தான் நிறையவே நடக்குது. இது வந்து நான் சொல்கிறது இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சிலப்ப தோணலாம். ஆனால் இதெல்லாம் வந்து செய்யும்போது நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம நல்லது சொல்லி கொடுக்குற மாதிரி இந்த விஷயத்த நம்ம சின்ன வயசுலேருந்தே சொல்லி கொடுத்தா குழந்தைங்களும் வந்து அன்பாக பாசமாக இருக்கும், பழகுவாங்க. இது வந்து பசங்களும் விளையாடவும் அதுங்க விளையாண்டுட்டு சாப்பாடு நம்ம சீக்கிரம் ஊட்டி விடுவோமே இதாக தான் இருக்கும். நம்ம கிட்ட போய் பழக விட போகிறது கிடையாது. நம்ம கிரில் கேட்டு இப்படிலாம் இருந்ததுன்னா நம்ம உள்ளேயே குழந்தைங்களை வச்சுக்கிட்டே பழக்கப்படுத்திக்கலாம். அந்த இதுவும் நாய்க்குட்டி எல்லாமே விளையாடுறத பார்க்கவே ரொம்பவே ஆசையாக இருக்கு இல்லையா. பெரியவங்க நமக்கே ஆசையாக இருக்கும்போது குழந்தைங்களும் ஈஸியாக இருக்கும், நல்ல பழக்க வழக்கத்தையும் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் இங்கேயே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து நிறைய நாய் இருக்கும். அது ஒரு ஏழு நாய்க்கிட்டே இருக்கும். அதுக்கு வந்து குரூப்பாக சுற்றிட்டு இருக்கிறதுக்கு ஒரு மிடில் கிளாஸ் தான் இருப்பாங்க. அவங்க வந்து டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் ஒரு அண்ணன் வந்து இங்கே அடிக்கடி பிஸ்கட் போடுவாங்க.
அது மட்டும் இல்லாமல் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், காரில் பைக்கில் எல்லாமே பிஸ்கட் வச்சுருக்காங்க. அவங்கவுங்க நினச்ச நேரம் நினச்ச இடத்துல உடனே எடுத்து போட்டுடுறாங்க. அது நாய் கண்டா உடனே போட்டுறாங்க. குரங்கு இது மாதிரி பார்க்குறீங்க பார்த்தீங்களா, நிறைய நம்ம ஷார்ட்ஸ்லேயே பார்த்துருப்போம். இந்த காட்டு பகுதியெலாம் போயிட்டு நிறைய இந்த மாதிரி நம்ம கூட கூடயாக வாங்கிட்டு போய் வைக்கிறாங்க, தண்ணி கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஏதோ நம்மளால் முடிஞ்சது நம்ம வாசலில் இருக்கிற இந்த ஜீவன்களுக்கு வந்து நம்மளால் முடிஞ்சதை ஏதோ நம்ம வீட்டில் இருக்கிற பழசு இது மாதிரி முடிஞ்சால் முடிஞ்சவங்க பிஸ்கட் வாங்கி போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப மாதிரி செய்யலாம் இல்லையா. நீங்களும் முடிஞ்சால் அது இது ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லது தான் நடக்கும்.